சோதனையின் காலத்தில் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்புங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு ஃபஃபிர்ரு இலல்லாஹ், தூபு இலல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. தௌபாவை கொண்டு அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள், அல்லாஹ்விடத்திலே கரமேந்துங்கள், அல்லாஹ்வை அழையுங்கள். உங்கள் நிலையை கொண்டு, உங்கள் சமூகத்தின் நிலையை கொண்டு, உங்களுடைய உரிமைகளை கொண்டு அல்லாஹ்வின் கதவை தட்டுங்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்கள் எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன்